நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதி அஇஅதிமுக சார்பில் தொகுதி பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், பூத் ஏஜென்ட்டுகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தலைமையில் ஐயர்மலை தனியார் மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் சின்னசாமி, கிருஷ்ணராயபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் இளம்குமரன், குளித்தலை மேற்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் விஜய விநாயகம், தோகைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர், மேற்கு ஒன்றிய செயலாளர் ரங்கசாமி, குளித்தலை நகர செயலாளர் மணிகண்டன், மருதூர் பேரூர் கழக செயலாளர் தமிழ்ச்செல்வன், நங்கவரம் பேரூர் கழக செயலாளர் திருப்பதி, மருதூர் வார்டு கிளை செயலாளர் மேட்டு மருதூர் பாலகிருஷ்ணன் மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். News 21 Tamil Nadu செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.